ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன் தாயானவள் உனக்கு இன்று ஒரு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னுடைய தாயானவள் உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் இல்லத்தில் ஒரு பொருளை கொண்டு வந்து வைக்கப் போகின்றேன். அது என்ன பொருள் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற கெடுதல்கள் எல்லாம் தெரிந்துவிட்ட பிறகு நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்க முடியாது. இது உண்மைதானே? நம்மை சுற்றி யாரோ நமக்கு தீவினைகளை செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் பிள்ளையால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் நீ கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்தாலும் நமக்கு ஏதோ செய்திருக்கின்றார்களோ என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ வரவழைத்து விடுகின்றாய். இப்படி ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் நீ ஒருவித பயத்தோடு கடந்து சென்று கொண்டிருப்பது அத்தனையும் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னுடைய இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று நாளை அவர்களின் இல்லத்தில் இந்த பொருளை வைக்கப் போகின்றேன். அப்படி என்ன பொருளாக இருக்க முடியும் என்றுதானே என் பிள்ளை நீ சிந்திக்கின்றாய். நிச்சயமாக நான் வைக்கப் போகின்ற விஷயம் இனிமேல் ஒரு நாளும் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்காதபடி அவர்கள் மனதில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக மட்டும்தான் இருக்க போகின்றது. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் முடிவு என்பது வேண்டுமல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு நான் முடிவினை கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில பிரச்சனைகளினால் மனமுடைந்து நீ காணப்படுகின்றாய். என் பிள்ளைக்கு நல்லதொரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கின்றேன். இனிமேல் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. யாரும் நமக்கு எதையும் செய்வார்கள் என்று எண்ணி வேதனைப்படக்கூடாது. நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். சர்வ சாதாரணமானவள் உன் தாயானவள் கிடையாது அல்லவா? என் தங்கமே, அதனை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது அல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களை விட்டு வைத்து விட மாட்டேன் என்று எப்பொழுதும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனை நீ இப்பொழுது உணர்ந்து கொள்ளவும் போகின்றாய். அதனால் நீ மனதிற்குள் வேதனைப்படும் பொழுதும் வருத்தப்படும் பொழுதும் எதையோ பற்றி சிந்திக்கும் பொழுதும் என்னை தேடி வருகின்றாய். நமக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை போக்கி தருவாள் நம் தாயானவள் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய அந்த நினைப்பினை நான் உனக்கு சரியாக உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பேன் என்று அம்மா உனக்கு நல்ல வாக்கினை இன்று தருகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகளை எல்லாம் செய்ய நினைப்பவர்கள் யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னை பற்றி உன் வாழ்க்கையில் சிலர் தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறார்கள். நீ எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று எண்ணுகிறார்கள். எப்பேற்பட்ட மனநிலையில் நீ இருக்கின்றாய், அதை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லை. மாறாக அவர்களின் கவலை எல்லாம் நீ எந்த சூழ்நிலையிலும் நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்பது மட்டும்தான். என் தங்கமே, நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. அவர்கள் தங்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை முடக்க வேண்டும் என்பதற்காக தான் என் பிள்ளையே, இந்த தாயானவள் அவர்களுக்கு அவர்களின் இல்லத்தில் வைக்கப் போகின்ற இந்த பொருளை பற்றி அவர்களுக்கு தெரியாதல்லவா? அவர்கள் அறியாமலேயே தான் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்கள் இல்லத்தில் இதனை கொண்டு போய் சேர்க்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நான் இதை வைத்துவிட்ட பிறகு அவர்களுக்குள் பல மாற்றங்களை உன்னால் உணர முடியும். நாளைய விடியலில் சொல்லப் போகிறேன். நான் அங்கு சென்று வைக்கப் போகின்ற இந்த விஷயத்தினால் அவர்கள் இனி ஒரு நாளும் உன் அருகில் வர மாட்டார்கள். அவர்களின் வேலை உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்பதற்கு மட்டுமே இனி வரப்போகின்றார்கள். என் தங்கமே, நான் அவர்கள் இல்லத்தில் கொண்டு சென்று வைக்கக்கூடிய பொருள் என்ன தெரியுமா? என் தங்கமே, அதுதான் நேர்மறையான எண்ணங்கள். நான் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் எடுத்துவிட்டு நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு சேர்க்க போகின்றேன். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யக்கூடாது. அப்படி யாருக்கேனும் நாம் கெடுதல் செய்ய நினைத்தால் அது நிச்சயமாக நமக்கு திரும்ப வரும் என்பதை அவர்களுக்கு உணர்த்தப் போகிறேன். நான் உணர்த்தக்கூடிய இந்த விஷயத்தினால் ஒரு நாளும் இவர்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் தலையிட மாட்டார்கள். உனக்கு செய்ய நினைத்தது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் ஒரு நாளும் உன் பக்கம் திரும்பிவிடவே கூடாது என்று எண்ணி ஓட்டம் எடுக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, எப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கடந்து வருவதற்காக பயந்து கொண்டு நீ இருந்தாயோ, எதுவுமே வாழ்க்கையில் இல்லை என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, நிச்சயமாக இனி அதுவெல்லாம் மாறி நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும். இனி அம்மா நிச்சயமாக இதனை நாளை நடத்தி முடிக்கப் போகிறேன். அதற்கு பிறகும் அவர்களை பார்த்து உனக்கு எந்தவித பயமும் வேண்டாம். அவர்கள் உனக்கு எதுவும் செய்து விடுவார்களோ என்ற எண்ணம் உனக்கு தோன்றுகிறது என்றால் அந்த நொடி ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். அம்மா அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணத்தை எடுத்துவிட்டால், அவர்கள் நமக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்த கெடுதலை செய்ய விடாமல் அம்மா தடுத்து விட்டால், அதையும் மீறி அவர்கள் உன் முன்னால் ஏதோ ஒன்றை எதையோ ஒன்றை செய்து விடுவது போல ஒரு ஒரு தோற்றத்தை காண்பிக்கின்றார்கள் என்றால் அவர்கள் நடிக்கிறார்கள் என்று அர்த்தம். இனி அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி எதையும் யாரும் செய்ய வேண்டும் என்றால் அதை உன் தாயானவள் என்னை தாண்டிதான் செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இது நாள் வரையிலும் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் முடிய போகின்றது. இனிமேல் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீ காண போகின்றாய். மற்றவர்களை பற்றி வாழ்க்கையில் கவலைப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே நீ கவலைப்பட வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே இருக்க வேண்டும். யாராலும் எதுவும் உன் வாழ்க்கையில் செய்துவிட முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். மற்றவை எல்லாம் தானாக உனக்கு சரியாகிவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதமான விஷயங்களை ரசிக்க தொடங்கு. மற்றவற்றை எல்லாம் நீ அன்போடு பார்க்க தொடங்கிவிட்டாலே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி செல்வதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ இது போன்ற எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதிற்குள் சுமந்து கொண்டிருப்பதுதான் இது போன்ற தீய வினைகளை செய்ய நினைப்பவர்கள் உன் அருகில் உன்னை நெருங்கி வருவதற்கு மிக முக்கியமான காரணம். முதலில் இதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இந்த விஷயத்தில் இருந்து என் பிள்ளை மீண்டு வர வேண்டும். அப்படி நீ வந்துவிட்டால் மட்டும்தான் இனி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை உன்னால் முதலில் புரிந்து கொள்ள முடியும். முதலில் என் பிள்ளையே, உன்னை நீ நம்பிவிடு. உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. நம் தாயானவள் நமக்கு துணை இருக்கிறாள் என்பதை நீ நம்பினால் போதும். இது ஒன்றே இனி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, நடக்கவும் நான் விடமாட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்கான ஒரே ஒரு வழி. என் தங்கமே, நீ இத்தனை நாட்களாக இந்த விஷயத்தை பற்றி தான் எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கையில் இருந்து இதனை நீ தவிர்க்க வேண்டும். என் தங்கமே, நீ எத்தனையோ நாட்கள் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து தவிர்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தாய். அந்த விஷயத்தை இனி உன் வாழ்க்கையில் நீ செய்து பார். உனக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உருவாகிவிடும். எல்லாவித தடைகளும் நீங்கி இவர்களும் தானாக உன் வாழ்க்கையை விட்டு விலகி அல்லது உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன் வாழ்க்கையில் பல நல்ல சூழ்நிலை மாற்றங்கள் உருவாகிவிடும். மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை நீ கண்கூடாக கண்டு விடுவாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கை முழுவதும் எப்பொழுதும் நிறைந்திருப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி என்றுமே இந்த அம்மா உனக்கு காவலாக நிற்பேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.